வந்துட்டான் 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 வந்துட்டான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel, welcome to Aakkoviews. அதாவது இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா முறுக்கு வத்தல் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். காலையில் 5:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். கொஞ்சம் இருட்டாக இருந்தனால வீடியோ எடுக்கலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வந்து அரிசி மாவில் தான் வந்து செய்கிறது. அரிசி மாவு வந்துட்டு நைட்டே அரைச்சி வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி சட்டியில் ஊற்றி அடுப்பில் வச்சு எரிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் நமக்கு ஒன்று தேவைப்படும். ஏன்னு கேட்டால் கண் எரி, அதனால் இதை வச்சு அப்பப்போ தொடச்சிக்கிட்டு இப்படி எடுத்து இப்படி தலையில் கட்டிடணும்.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இது வந்து இப்போது அடுப்பில் வச்சு கிட்டத்தட்ட 1/2 an hour ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே என்ன சொல்லுறது தெரியலையே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதாவது இப்போ இது வந்து தண்ணியா இருக்கு பாருங்க, எவ்வளவு தண்ணியா இருக்குன்னு பாருங்க. இது வந்து நம்ம அடுப்புல வச்சு எரிச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிண்ட கிண்ட இது வந்து அப்படியே கட்டியா மாறும். எப்படின்னா அந்த முறுக்கு புளியிற பதத்துக்கு நம்ம வந்து இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாவே மாறும் நம்ம கிண்ட கிண்ட. நம்ம கிண்டாம விட்டுட்டோம்னா இது அப்படியே அடியில பிடிச்சி போய் அப்படியே கருப்பு கலர்ல மாறிடும். அதனால நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இதுல வந்து இந்த அரிசி மாவுல என்னென்ன சேர்த்துருக்கோம்னா பூண்டு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி இதில் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கோம். இது வந்து நார்மலாக வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது இதில் எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் எப்போவுமே நாங்கள் வந்துட்டு நான் என் தம்பியும் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவோம். ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி முறுக்குவத்தெல்லாம் போடுவோம். இப்போ வந்து தம்பி கேமராமேனாக இருக்கிறாப்புல, அதனால் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பண்ணுறாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ வந்து மணி 6:45 ஆயிடுச்சு. நம்ம வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்துட்டு நம்ம வந்து இப்படி கேட்கக்கூடாது, அப்புறம் தாம்பரத்துக்கிட்ட இருக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இது வந்து காமெடி.
என்ன என்ன எழவி அது?
கிண்டி தாம்பரம், இது வந்து சென்னையில் ஒரு ஏரியா பேர். கிண்டி தாம்பரம்னா என்னன்னே தெரியாத ஆளுங்க கிட்ட நம்ம ஒரு காமெடி போடக்கூடாது. வந்து நம்ம எதுக்கு இப்போ இந்த நம்ம இதை வந்து இப்போ மெனக்கெட்டு செஞ்சிட்டு இருக்கோம்னா, இதை நம்ம செஞ்சு நம்ம பேக் பண்ணி நம்ம துபாய் கொண்டு போக போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம என்னைக்கெல்லாம் முறுக்கத்தை போடுறோமோ அன்னைக்கெல்லாம் மழை பெய். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஆல்ரெடி வெயில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. தந்தன தந்தன தந்தா தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர். நீ வந்து ரொம்ப நேரமா கிண்டிக்கிட்டே இருக்கிறனால நம்ம வந்துட்டு உட்காந்தாச்சு, கால் வலிக்கும் அப்படிங்கிறனால. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் மெயினான ஒரு வேலை ஒன்று இருக்கு, அது நான் அப்புறமாட்டி காமிக்கிறேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே கிண்டணும். இது வந்து நான் மட்டுமே கிண்டிக்கிட்டு இல்லை, இடையில வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு மாற்றி மாற்றி, நானும் எங்கள் அம்மாவும் மாற்றி மாற்றி கிண்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கருத்து, அது என்னன்னா, இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது வேலை பார்க்குறாங்க பண்ணுறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நீங்கள் வந்துட்டு பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்களேன். இது வந்து இப்போ ஒரு பாயாச நிலைமைக்கு வந்திருக்கு. தண்ணியாக இருந்தது இப்போ வந்து கொஞ்சம் கட்டி ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து இது வந்து துடுப்புன்னு சொல்லுவாங்க, இதை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும் இந்த மாதிரி நேரத்தில். இன்னும் வாய்ஸ் மாறாமல் இருக்கு. வாய்ஸ் மாறாமல் இருக்கு அப்படின்னா நம்ம இப்போ வந்து ரஜினி வாய்ஸ் பேசலாம். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, நான் ஒரு தடவை கிண்டுனா 100 தடவை கிண்டுன மாதிரி. அதாவது கண்ணா, ரஜினி வாய்ஸ் பேசும்போது வாய் ஒரு தடவை ஒரு சைடு வாங்கும், அப்போதான் அந்த ரஜினிகாந்த் வாய்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். மனசுல அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அடுப்பையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்துட்டு அடுப்பு எரியாமல் போயிடும். இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்க அதாவது எங்க காக்கா சவுண்டெல்லாம் அதிகமாக கேட்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம வீட்டு மாடியில காக்கா குருவிக்கெல்லாம் அரிசி தண்ணிலாம் வச்சிருக்கோம்ல, அதனால எல்லாம் இங்கே வந்து சுத்திக்கிட்டு இருக்கு காலையிலேயே. அதாவது இந்த அடுப்பெல்லாம் எரியும் போது சின்ன பிள்ளையா இருக்கும்போது பசங்கள்லாம் சொல்லுவாங்க, மாடு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் போவேன் அப்படின்ட்டு. அது மாதிரி மாடு வந்து இப்போ அந்த பக்கம் இருக்கு, ஏன்னா புகையெல்லாம் அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. நான் சேர் இந்த பக்கம் போட்டு உட்காந்துருக்கேன்.
ஆனா இது புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. புதுசா இருக்கு. புதுசா.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இதை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரமாக செய்ய செய்ய ஒரு மணி நேரத்துக்கு இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது இன்னும் கட்டியாக வரணும். போக போக இன்னும் அதிகமாக கிண்டணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் நம்மளுக்கு. இப்போதைக்கு வந்துட்டு போஸ்டர் விட்ற கம்மு மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் கிண்டுறது கஷ்டமாக இருக்குங்க. போக போக வந்து கொஞ்சம் கடினமாகிக்கிட்டு இருக்கு மாவு. கடினமாக ஆக ஆக நமக்கு கிண்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி நேரத்தில் தான் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தாம்பரத்துக்கிட்டலாம் இருக்கக்கூடாது. இந்த காமெடி வந்து யூஸ்ஃபுல்ங்க, அவங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா அவங்க சென்னையில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி பப்புள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பப்புள்ஸ் வரும்போதே நம்ம வந்துட்டு கிண்டுறதை நிறுத்தவே கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதோட கன்சிஸ்டன்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தை நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது அடிப்பக்கத்தை கிண்டி மேல் பக்கமாக அப்படி இப்படி இந்த பாருங்க, இப்படி கிண்டி இப்படி மாற்றணும். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சாதாரணமாக பொரிச்சு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிடுவோம். ஆனால் அதுக்கு இவ்வளோ வேலை இருக்குது. எரிமலையில் வெடிக்கிற மாதிரி இந்த மாதிரி அங்கங்கே வெடிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடியில் உள்ள மாவு வந்துட்டு மேலே வர்ற மாதிரியும், மேலே உள்ள மாவு வந்துட்டு அடியில் போகிற மாதிரியும் நம்ம வந்துட்டு மனசை தளர விட்டுறாம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, உப்பு போதுமா கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது, அதனால இந்த அளவு போட போகிறோம். அதாவது நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மேலே இடத்துல இருந்து வருது, அதனால நம்ம அங்கே பார்த்துக்கிட்டு தான் எல்லாத்தையும் பண்ணணும். அதாவது இது நம்ம கன்சிஸ்டன்சி வந்துருச்சா அப்படிங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்படி லைட்டாக கையில் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு இப்படி தட்டி பார்க்கணும். தட்டி பார்க்கும்போது கையில் மாவு வந்து ஒட்டக்கூடாது. அவ்வளோதான், மாவு ரெடி. இப்போ நம்ம இந்த மாவை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டு மாடிக்கு போக போகிறோம். மாடிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு புழிஞ்சிட வேண்டியதுதான். இப்போ வந்து மாடிக்கு வந்தாச்சு. மாடிக்கு வந்தோம்னா நம்ம என்ன எதில் வந்து முறுக்கு வத்தல் போட போகிறோம்னா, இந்த மாதிரி சேரீல தான் போடணும். சேரியை வந்து நல்லா அலசிக்கிட்டு இந்த மாதிரி விரிச்சிடணும். இந்த மாதிரி முறுக்கு உரலை நம்ம எடுத்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி மாவை நம்ம காலையில் ரெடி பண்ண மாவை வந்து ஃபில் பண்ணணும். மாவை ஃபில் பண்ணி கமான் கேமராமேன்
எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும்.
இந்த மாதிரி பண்ணணும். இதில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் நான் டக்கு டக்குன்னு போட்டுருவேன். அதாவது என்னுடைய தாய் வந்து இதை வந்து 2 உரல் இருக்குது. அதில் நான் ஒரு உரல் போடும்போது இன்னொரு உரல் ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. வாய் ரொம்ப ஸ்டக் ஆகுது. அதாவது என்னன்னா, இது வந்து வெயிலுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நம்ம வந்து இன்னைக்கு லேட்டாக தான் ஆரம்பிச்சோம் மாவு ரெடி பண்ணுறதுக்கு. அதனால லேட் ஆயிடுச்சு. வெயில் சாங்கமாங்கலாம் அடிக்குது. மாடி இல்லடா, முறுக்கு புள்ளிகிற மாடி இல்லடா, முறுக்கு புளிகிற மாடி இல்லடா.
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
இது வந்து வேலை அதிகமான வேலை தான், ரொம்ப கஷ்டமான வேலை தான் இது. இது வந்து வெயிலில் நின்று பார்க்கறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேரம் ஆக ஆக வெயில் தாக்கம் காரணமாக அதனால் முக்காடு தலைக்கு இறங்கிருச்சு. தலையில் முக்காடு போட்டாச்சு. ஒரு சேரீ ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. அதனால் நம்ம அடுத்து ரெண்டாவது சேரீ போட போகிறோம்.
தள்ளிப்போ தள்ளிப்போ. ம்.
இப்போ வந்து ரெண்டாவது சேரீ போட்டாச்சு. கம்பெனி முத்திரை தான் நம்ம போட போகிறோம். வாங்க, கம்பெனி முத்திரை. இது போட வேணாம்டா. Welcome to Aakkoviews.
W எங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா, யார் எடுப்பா?
நீ பதட்டப்படாத.
W.
அதாவது நம்ம காய வச்ச முறுக்கு வத்தெல்லாம் வந்துட்டு காஞ்சிருச்சு. அதை வந்து இந்த மாதிரி தான் எடுத்து ஒரு பிளேட்டில் போடணும். வந்துட்டு ஃபுல்லாக காஞ்சோன்னா வந்துட்டு எடுத்தோம்னா எடுக்க வராது. கொஞ்சம் பாதி காஞ்சி பாதி காயாமல் இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில எடுத்து நம்ம ஒரு பிளேட் வச்சு அதை காய போட்டுக்க வேண்டியதுதான். கேமராமேன் சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால எனக்கு சிரிப்பு வருது. ஓகே, கட்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.